10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
யாருடைய கருத்தையும் கேட்கும் வழக்கம் பாஜகவிடம் இல்லை என்று காங்கிரஸ் தலைவர் Mallikarjuna Kharge விமர்சித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் மதுரா அருகே ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 2:30 மணிக்கு சரக்கு ரயில் பெட்டிகள் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டது. அதற்கு முன்பு கடந்த 18ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தின் கோண்டா ரயில் நிலையம் அருகே சண்டிகர் திப்ருகர் எக்ஸ்பிரஸ் ரயில் தடம் புரண்டு விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் 3 பேர் உயிரிழந்தனர். இந்த தொடர் விபத்துகள் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கார்கே, ரயில்வே துறை மிகவும் பலவீனமாகிவிட்டதால் அடுத்தடுத்து விபத்துகள் ஏற்படுகின்றன. ரயில்வே துறையில் லட்சக்கணக்கான பணியிடங்கள் காலியாக உள்ளன. முக்கியமான தொழில்நுட்ப பணியிடங்களை நிரப்பாவிட்டால் ரயில்வே இயல்பாகவே பலவீனமாகிவிடும். ரயில்வே துறைக்கு உரிய நேரத்தில் நிதி கிடைப்பதில்லை. விபத்துகளில் நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்துவிட்டனர். அரசு இதை பற்றி சிந்திக்க வேண்டும். இல்லையெனில் மக்கள் அவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுவார்கள். இந்த அரசு யாரிடமும் கருத்து கேட்பதில்லை. அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதை செய்கிறார்கள். யாருடைய எண்ணங்களையும் கேட்கும் வழக்கம் பாஜகவிடம் இல்லை. இந்த அரசாங்கம் எப்போதுமே எதிர்க்கட்சிகளை புறக்கணிக்கிறது. நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் கேட்க விரும்பும் கேள்விகளை கேட்க ஒருபோதும் வாய்ப்பு வழங்கப்படுவதில்லை. ஏனெனில் பாஜக அரசு தனது தோல்விகளை பற்றி மக்கள் தெரிந்து கொள்வதை விரும்புவதில்லை என்றார்.